சரி, ஓகே. இப்போ வந்து ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க,
எத்தனை மாடுகள் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த ரெண்டு மாடு செலெக்ஷன் பண்ணாரு? ரிஜெக்ட் பண்றதுக்கு காரணம் சொன்னாருங்களா?
கிட்டத்தட்ட இருக்குங்க. ஆமாங்க, அவர் நம்ம ஒண்ணு காட்டுறோம் இல்லைங்க, இது கொஞ்சம் இது அவர் நிறைய நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்காரு இல்லைங்களா? அதனால வந்துட்டு நம்ம சொல்ற நம்ம மடியை பார்த்துட்டு கொஞ்சம் போய் பேசுறோம். அவர் அப்படி கிடையாதுங்க. மாடு, மாட்டோட தரம், அதுக்கப்புறம் மடி செட் எப்படி இருக்கு, அதெல்லாம் பார்த்து அவர் எடுத்து தராரு. நம்ம பார்த்த உடனே மாடு நல்லா இருக்கா அந்த ஒரு மோட்டிவேஷன்ல போயிடுறோம். ஆனா அவர் அப்படி கிடையாது. அவரு அதுக்குன்னு ஒரு நுணுக்கத்தை பார்த்து பண்ணி தராரு.
நுணுக்கமா பார்த்து வாங்கி தராரு.
ஆமா ஆமா.
சரி, ஓகே. இப்போ ரெண்டு சென மாடுங்களா?
ம், ஆமாங்க, ரெண்டுமே சென்ன மாடுங்க.
ரெண்டு சென மாடு.
ஆமாங்க
உங்க ஏரியாவுக்கு அடல்ட் ஆகிற மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரா?
ஆமாங்க. நம்ம ஆல்ரெடி HF வச்சிருக்கோங்க, நம்மளது பண்ணையில இருக்குங்க.
சரிங்க.
ஆனா வந்துட்டு கொஞ்சம் நம்ம ஏரியா கிளைமேட் செட் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த டைம் வந்துட்டு செவலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கனால இப்போ செவலை எடுத்திருக்கேங்க.
செவலை. சரி சரிங்க. இப்போ வந்து மாடை வந்து வாங்கிட்டீங்க.
ம்,
இந்த மாடு வந்து நீங்க என்ன பட்ஜெட் போட்டு வந்தீங்க? என்ன பட்ஜெட் உங்களுக்கு கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு? ஆவரேஜா உங்களுக்கு ஒரு மாட்டுக்கு எத்தனை ரூபா மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காருங்க?
கிட்டத்தட்ட ஒரு மாட்டுக்கு 15 to 20 ரூபா மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு.
15 to 20 ரூபா.
ஆமாங்க, ஆமாங்க.
பரவாயில்ல. எப்படி மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
மாடு பிடிச்சிருக்கு. மாடு பிடிச்சனால தாங்க எடுத்திருக்கு.
பிடிச்சங்க எடுத்து எடுத்திருக்கீங்க.
ஆமா.